அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் மைத்ரேய முகூர்த்தம். மைத்ரேய முகூர்த்தத்துக்கான பதிவை வந்து இதற்கு முன்பாகவே கொடுத்துருந்தேன் ஜூலை மாதத்தில். இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திரிபுஷ்கர யோகம் எப்போ அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. மாதம் பிறந்த போதே, அதாவது இந்த ஜூலை மாதம் பிறந்த போதே திரிபுஷ்கர யோகம் என்றைய தினம் வருது அப்படின்னும் நாம் வந்து வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் செய்முறை விளக்கமாக கோபாத விரதம் அது வந்து எப்படி பண்ணுறது, ரொம்ப எளிமையான விதத்தில் எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் அடுத்து வருகின்ற வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த கோபாத விரதம் அப்படின்றது கோமாதாவை நாம் காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் நம்முடைய முன்னோர்கள் வந்து இதை ஏற்பாடு செய்தார்கள். நாம் வந்து கோசாலைக்கு போய் கோமாதாவை பூஜையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா துளசி மாடம் கிட்ட நாம் வந்து இந்த பூஜையை பண்ணலாம். அதனால் இந்த பூஜையை எப்படி செய்யணும், அதாவது அந்த கோலங்கள் அதை பற்றின விளக்கம் அதை நாம் பார்க்கலாம். அடுத்து வந்து துளசி மாடம் கிட்ட முப்பத்தி மூன்று பத்மங்களை வரைந்து ஒவ்வொரு பத்மத்திற்கும் நாம் பூஜை செய்வது, இது எல்லாத்தையுமே நாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய தினம் வந்து நமக்கு சாத்துர் மாதம் ஆரம்பமாகுது. இந்த சாத்துர் மாதம் அதாவது குரு, அதாவது பீடாதிபதிகள் மட்டும் இல்லாமல் குருஹத் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருமே இந்த சாத்துர் மாச விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த சாத்துர் மாச விரதம் பெருசாக பேசப்படலை. எதனால் அப்படின்னா, இது வந்து பீடாதிபதிகளுக்கும் குருமார்களுக்கும் இவர்களுக்கு மட்டுமே இது வந்து போதும், நமக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு தீர்க்கமான விரதம். நான்கு மாத காலங்கள் வந்து இதை செய்ய வேண்டிய ஒரு விரதம். இதை வந்து நாம் செய்யலை அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்றத தெரிந்து கொள்வது நம்முடைய கடமை. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு போகக்கூடாது. அதற்கு அறிவியல் காரணங்களும் உண்டு. முன்காலங்களெல்லாம் பஸ் வசதிகள் கிடையாது. நிறைய காலத்திற்கு ஏற்றாற் போல் நல்ல மழை வந்து பெய்யும், ஆறுகளில் தண்ணீர் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் இந்த மாதிரி காலங்களில் எங்கேயும் போகாமல் நாம் வந்து ஒரு இடத்தில் இருந்து அங்கேயே பூஜைகள் எல்லாத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்ற காரணத்தினாலையும், நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் வந்து, அதாவது நம்ம ஊருக்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய ரொட்டீன் அப்படின்றது தடைப்படும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் எங்கேயும் போகக்கூடாது, இருந்த இடத்தில் இருந்தே பூஜைகளை செய்ய வேண்டும் அப்படின்னும், முள்ளங்கி போன்ற முள்ளங்கி மற்றும் நிறைய காய்கறிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாமே இந்த சாத்துர் மாசியங்களில் நாம் வந்து விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டும், முள்ளங்கி, புடலங்காய் இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் சாப்பிடக்கூடாது. கீரை, பால், தயிர், பருப்புகள், அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் நான்கு மாதத்திற்கும் நான்கு அவற்றையெல்லாம் நாம் விட்டு இருக்கணும் அப்படின்னும், தரையில் தான் நாம் வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், மாமிச ஆகாரத்தை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய வந்து விதிமுறைகள் இந்த சாத்துர் மாதத்தில் நமக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து மழை பெய்கின்ற மாதம், நிறைய வந்து தண்ணீர் நின்று அங்கிருந்து நிறைய கொசுகள், நிறைய பாக்டீரியா இதெல்லாம் பரவி நோய்கள் பரவுகின்ற காலம் இது. அதனால் வந்து இந்த முள்ளங்கி இந்த மாதிரி தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிடக்கூடாது. அதன் காரணமாக உடல் வந்து சரியில்லாமல் போகும் அப்படின்றதுக்காகவும் பூஜைகளில் இவற்றை வந்து திணித்து இதை செய்யக்கூடாது அப்படின்னும் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு நம்ம பெருசாக விஸ்தாரமாக செய்யலை அப்படின்னாலும் முடிந்த அளவு வந்து பூஜைகளை செய்யலாம். இந்த கோபாத விரதம் அப்படின்றது ஸ்ரீகளுக்கு வந்து சௌபாகியத்தை வந்து தரக்கூடிய ஒரு விரதம். சௌபாகியம் அப்படின்னாலே எல்லா விதமான சௌபாகியமும் அதில் அடங்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகளை வந்து நாம் செய்து கொண்டு தெய்வத்திற்கு அருகில் நாம் இந்த நான்கு மாதமும் இருக்க வேண்டும். நான்கு மாதமும் துளசியை பூஜை செய்ய வேண்டும். இஷ்ட தெய்வம் விஷ்ணு, சிவன் மற்றும் விநாயகர், அம்பாள் இவர்களை வந்து நாம் பூஜை செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சாத்துர் மாசங்களில் வருகின்ற விரதங்களை நாம் சொல்லிக்கொண்டே போனால் ஏராளம் ஏராளம் அவ்வளவு ஏராளமான விரதங்கள் வந்து இது இருக்குது. அதாவது தினம்தோறும் பழத்தாம்பூலம் தருகின்ற விரதம் இருக்குது. இந்த மாதிரி தினம்தோறும் செய்கின்ற விரதங்கள், திதிகளுக்கு ஏற்றாற் போல செய்கின்ற விரதங்கள், இது எல்லாமே வந்து நிறைய நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சயன விரதம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தேவசயன ஏகாதசி இல்லையா, இதில் வந்து சயன விரதம் அப்படின்னா சின்னதாக, அதாவது பொன்னால் சின்னதாக ஒரு கட்டில் வந்து செய்து அதற்கு மேலே சின்னதாக பஞ்சு மெத்தையை செய்து அதற்கு மேலே பெருமாளை படுக்க வைத்து அவருக்கு தினந்தோறும் நாம் பூஜைகளெல்லாம் செய்து சாத்துர் மாதம் முடிந்த பிறகு, அதாவது உத்தான ஏகாதசி, கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தானங்களுக்கு பிரசித்தி பெற்ற மாதம். இந்த விஷ்ணுமூர்த்தி அவர் பவழம் செய்திருந்த, அதாவது படுத்திருந்த அந்த மெத்தை, அந்த கட்டில், இது எல்லாமே ஒரு பிராமணருக்கு தானமாக தந்து, அதாவது பிராமணர் அவருடைய மனைவி இவர்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு சற்றசோபேதமான சாப்பாடை வந்து போட்டு அவர்களிடத்தில் அவர்களே விஷ்ணுமூர்த்தியாகவும் மகாலட்சுமியாகவும் பாவித்து அவர்களுக்கு இந்த சயனத்தை வந்து தானமாக தரணும். விஷ்ணுமூர்த்தியோடு சேர்ந்த சயனத்தை பார்த்தீங்களா எப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நவீன யுகத்தில் யூடியூபினுடைய ஒரு காரணத்திற்காக இதை யாருக்கும் தரக்கூடாது, அதை யாருக்கும் தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்றவர்களுக்கு பாவம் எதுவும் தெரியாது. அதனால் அந்த மாதிரி சொல்லி எதையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு காலத்தில் நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முன்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சயன விரதத்தில் பொன்னால் செய்யப்பட்ட கட்டில் அப்படின்னா ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்னதான கட்டில். ஒரு த்ரீ இன்ச்சு சுவாமி தான் நாம் பூஜை பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கட்டில். பொன்னாலெல்லாம் கட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பொன்னால் அந்த காலத்தில் செஞ்சுருக்கலாம். இப்போ வந்து நாம் சின்னதாக நம்மால் எது முடியுமோ அதை செய்யலாம், அல்லது செய்யாமல் கூட இருக்கலாம். இந்த மாதிரி விரதங்கள் இருக்குது அப்படின்றத வந்து நாம் தெரிந்து கொள்வதே பெரும் பாக்கியம். ஏன்னா நிறைய விரதங்கள் மொத்தமே இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் ஏதோ சும்மா பண்ணுறோம் கொஞ்சமாக, அவ்வளோதான். நிறைய விரதங்கள், அதாவது தினம் தினம் திதிகளுக்கு ஏற்றாற் போல் ரொம்பவோ நம்மளுடைய வாழ்க்கையை மெருகேற்றிக்கொள்ள நிறைய விரதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நாம் வந்து தெரிந்து கொள்ளணும், அவ்வளோதான். செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கக்கூடியவர்கள் செய்யலாம். செய்ய முடியாது அப்படின்னா நாம் தெரிந்து கொள்வது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி சயன விரதம் வந்து செய்யப்படும். இந்த மாதிரி நிறைய விரதங்கள் இருக்குது. தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சேனலில் நாம் இந்த விரதங்களை பற்றியெல்லாம் பார்ப்போம். இப்படியெல்லாம் இருக்க இன்றைய தினம் வந்து நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் இன்றைய தினம் வந்து நமக்கு மாலை நேரத்தில் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை இருக்குது. இந்த நேரத்தில் கவரில் பணத்தை எடுத்து வைப்பதோ அல்லது கடன் பண்ணவர்கிட்ட நேரடியாக கொடுப்பதோ ரொம்பவே சிறந்தது. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.